அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஐநூறு ரூபாய் நோட்டு இனி செல்லாதா, தடை விதிக்க முடிவா? மத்திய அரசு புதிய விளக்கம் தற்போது அளித்துள்ளது. அதன்படி இனி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லுமா செல்லாதா, என்ன புதிய மாற்றங்கள் தற்போது கொண்டு வரப்பட்டிருக்காங்க எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள், பல விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது பல்வேறு சலுகைகளும் பல்வேறு புதிய விதிமுறைகளும் மாற்றப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இந்தியாவில் தற்போது ஐநூறு ரூபாய் நோட்டுகள் மாற்றப்படுமா அப்படின்னா கேள்வியில் எழுப்பப்பட்ட போது அதற்கான ஒரு புதிய விளக்கம் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்தியாவில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் குறித்த செய்திகள் அடிக்கடி வந்த வண்ணம் உள்ளது. சில போலியான செய்திகளும் அவ்வப்போது பரப்பப்பட்டு வராங்க. அதில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் நிறுத்தப் போவதாக தற்போது வந்த செய்தி குறித்து பல முக்கிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை நிறுத்துவதற்கான எந்த திட்டமும் பரிசீலனையில் இல்லை என தற்போது மத்திய அரசு மீண்டும் ஒரு முறை விளக்கம் அளித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இந்த தகவல் தற்போது கிடைத்தது முக்கிய அறிவிப்பாக உள்ளது. இந்த தகவலை நிதித்துறை இணையமைச்சர் பகத் சௌத்ரி நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஏடிஎம்மில் இருந்து ஐநூறு ரூபாய் நோட்டுகள் விநியோகிப்பது முன்பு போலவே தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இது தவிர நூறு ரூபாய் மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகளின் புழக்கத்தையும் அதிகரிக்க தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டு வராங்க. இது குறித்து மாநிலங்களவையில் எழுத்துப்பூர்வமாக பல அறிவிப்புகளும் தற்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக இந்திய ரிசர்வ் வங்கி ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்பட்டாங்க. அதில் அனைத்து வங்கியிலும், அதாவது அனைத்து வங்கி ஏடிஎம்லும் நூறு ரூபாய் மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகள் அதிகமாக புழக்கத்தில் விடப்பட போவதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஐநூறு ரூபாய் நோட்டுகள் இதற்கு பிறகு குறைவான ஐநூறு ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் விடப்படுவதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மக்கள் அனைவரும் நூறு ரூபாய் மற்றும் இருநூறு ரூபாய் நோட்டுகள் அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த திட்டங்கள் தற்போது கொண்டுவரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது வரை ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லுபடி ஆகாது என்பது குறித்து எந்த ஒரு செய்தியும் வெளியிடப்படவில்லை என தற்போது அமைச்சர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதனால தற்போது கிடைத்த முக்கிய தகவலின்படி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கட்டாயம் செல்லுபடியாகும். இணையதளங்கள்ல பொய்யான செய்திகளை நம்ப வேண்டாம் என தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது பல்வேறு புதிய விளக்கங்களும் அறிவிக்கப்பட்டு வராங்க. தற்போது கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கட்டாயம் செல்லுபடியாகும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.